இது ஒரு உதாரண ஜாதகம். ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது அன்று ஜோதிட மேதை கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடம் டெல்லியில் வைத்து ஒருவர் கேள்வி கேட்கிறார், நான் எப்போது வெளிநாடு செல்வேன்? அவர் ஒன்று முதல் இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள் அவர் கூறிய எண் ஐம்பத்தி ஏழு. ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது அன்று பகல் பத்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு டெல்லியில் வைத்து ஜோதிட மேதை அவர்கள் கணக்கு பார்க்கிறார்கள், ஜாதகத்தை கணிக்கிறார்கள். அந்த ஜாதகம் இதோ திரையில் தோன்றுகிறது. லக்னம் மிதுனம். லக்ன ஆரம்ப புள்ளி புதன் ராசியில் குரு நட்சத்திரத்தில் சனி உபநட்சத்திரத்தில் விழுகிறது. பன்னிரெண்டாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் நாம் பார்க்க வேண்டும். பன்னிரெண்டாம் பாவ ஜாத ஜாதக கட்டத்தில் பன்னிரெண்டாம் பாவம் இருக்கு, போய் பாருங்கள். ரிஷபம். ஒன்பதாம் பாவம் கும்பம். பன்னிரெண்டாம் பாவ ராசிதிபதி சுக்கிரன், நட்சத்திராதிபதி சனி சந்திரன், உபநட்சத்திராதிபதி கேது. ஒன்பதாம் பாவ ராசிதிபதி சனி, நட்சத்திராதிபதி ராகு, உபநட்சத்திராதிபதி குரு. பன்னிரெண்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி கேது, ஒன்பதாம் பாவ உபநட்சத்திராதிபதி குரு. பன்னிரெண்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி கேதுவும் ஒன்பதாம் வீட்டின் உபநட்சத்திராதிபதி குருவும் மூணாம் வீட்டில் இருக்கிறார்கள். நிரந்தரமான இடத்தை விட்டு வெளியேறி பிரயாணம் செய்வதை காட்டுகிறது. இப்போது மூணாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளின் குறிகாட்டிகள் எவை என்று பார்ப்போம். மூணாவது வீட்டை பாருங்கள். மூணாவது வீட்டில் கேதுவும் குருவும் இருக்கிறார்கள். கேதுவின் சாரத்தில் புதன் இருக்கிறார், குருவின் சாரத்தில் ராகு இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டை பாருங்கள். ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிறார், ராகுவின் சாரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டை பாருங்கள். பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் சாரத்தில் சனி இருக்கிறார். அதனால் புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது மூணு ஒன்பது பன்னிரெண்டின் குறிகாட்டிகள். புதன் நின்ற உபநட்சத்திராதிபதி ராகு, ராகு குறிகாட்டியாக உள்ளார். குரு நின்ற உபநட்சத்திராதிபதி சந்திரன் குறிகாட்டியாக இல்லை. சுக்கிரன் நின்ற உபநட்சத்திராதிபதி சனி குறிகாட்டியாக உள்ளார். சனி நின்ற உபநட்சத்திராதிபதி சுக்கிரன் குறிகாட்டியாக உள்ளார். ராகு நின்ற உபநட்சத்திராதிபதி சந்திரன் குறிகாட்டியாக இல்லை. கேது நின்ற உபநட்சத்திராதிபதி ராகு குறிகாட்டியாக இருக்கிறார். குறிகாட்டியாக இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இந்த இன்றொரு இன்னொரு முறை மற்றொரு முறையில் ஆளுங்கிரகங்களை வைத்து முடிவு பண்ணலாம். ஆளுங்கிரகங்களை பாருங்கள். சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரத்தில், சுக்கிரன் வீட்டில் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதாவது ரிஷபத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் சந்திரன் லக்னம், இந்த கணக்கீடு செய்யும் நேரத்தில் லக்னம் புதன் ராசி, சந்திரன் நட்சத்திரம், சுக்கிரன் உப நட்சத்திரம். நாலு அதிபதி வியாழக்கிழமை என்பதால் நாலு அதிபதி குரு. சந்திரன் இருக்கும் இடம் ரிஷபராசி, சுக்கிரன் ராசி, சந்திரன் நட்சத்திரம், குரு உப நட்சத்திரம். சந்திர திசை புதன் புத்தி, சுக்கிரன் அந்தரம், குரு சூட்சுமத்தில் வெளிநாடு செல்வார். திசை புத்தி அந்தரம் சூட்சுமம். சந்திர திசை புதன் புத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று முதல். சந்திர திசை புதன் புத்தி சுக்கிரன் அந்தரம் பத்தொம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று முதல். சந்திர திசை புதன் புத்தி சுக்கிரன் அந்தரம் குரு சூட்சுமம் அக்டோபர் கடைசி நவம்பர் ஆரம்பம். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வெளிநாடு செல்வார் என்று பலன் சொல்லப்பட்டது. அது சரியாகவும் அமைந்தது.